மதுரையில் டிவிகேவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்துச்சுங்க. இந்த மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, இலங்கைக்கு நாம தாரவாத்து கொடுத்த அந்த தீவுகளை நாம திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ இதனை தொடர்ந்து என்ன நடந்ததாமா, இவர் இப்படி சொன்னங்காட்டி இலங்கை அதிபர் தளபதி விஜய் அவர்களுக்கு அஞ்சி பயந்து நடுங்கி வண்டி எடுத்துட்டு நேராக அந்த தீவுகளுக்கு ஓடிட்டாங்களாமா. லட்சத்தீவுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு படை வீரர்களை எல்லாம் சந்திச்சு நிறைய பாதுகாப்பு படை வீரர்களை குவிச்சு அங்க வந்து பயங்கர பாதுகாப்பு பணி நடந்துட்டு இருக்குதாமா. அங்க ஏதாவது போர் நடக்குமோ அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனை வந்தாலும் வரலாம், தளபதி விஜய் அவர்கள் இப்படி சொல்லிட்டாரே, ஐயோ இங்க ஏகப்பட்ட பிரச்சனை வந்தாலும் வந்துருமே அப்படின்னு அஞ்சு நடுங்கிட்டு இருக்காராமா அப்படின்ட்டு இந்த டிவிகே தொண்டர்கள் ஒரு பொய்யான ஒரு பரப்பு செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இலங்கை அதிபர் பார்த்தீங்கன்னா இந்த லட்சத்தீவுகளுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மரங்களாகட்டும் மண்ணாகட்டும் அதுக்கப்புறம் வந்து மீன் வளங்களாகட்டும் விலங்குகளாகட்டும் இதனுடைய வளங்கள்லாம் எப்படி இருக்கு, அங்க ஏதாச்சும் புதுசா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து மேம்படுத்தணுமா அதோட பாதுகாப்புக்காக, இல்லை இருக்கிற பாதுகாப்பே போதுமா, அதே மாதிரி மற்ற நாடுகள் அண்டை நாடுகள்லாம் வந்து லட்சத்தீவுல வந்து சுற்றி ஆஹ் போர்க்கப்பல்களை நிப்பாட்டினா என்ன பண்றது, போர் தொடுக்கும் காலகட்டத்துல அந்த இடத்துல வந்து எப்படி வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கிறது அப்படிங்கிறத பத்திலாம் வந்து அந்த லட்சத்தீவுல இலங்கை அதிபர் போய் நேர்ல சந்திச்சு அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் காவல் அதிகாரிகள்லாம் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஸோ இதைய வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க இந்த டிவிகே தொண்டர்கள், தளபதி விஜய் அவர்கள் இந்த மாநாட்டில் இந்த மாதிரி பேசினாரு, ஸோ அதை அதாவது லட்சத்தீவை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதனால தான் இலங்கை அதிபர் பயந்து போய் உடனடியாக லட்சத்தீவுக்கு வந்து போயிட்டு இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு பணிகளெல்லாம் வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படின்ட்டு நான் வீடியோக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அந்த மாதிரியான பொய்யான பரப்பு பொய்யான செய்திகள்லாம் வந்து பரப்பியிருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது இல்லை, எந்த அளவுக்கு இவங்க மனசாட்சி இல்லாமல் பேசுகிறாங்க அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த இலங்கையில் டிவிகே கொடி கட்சி கொடியை வந்து இலங்கையில் நட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிவிகே போஸ்டர்ஸ் எல்லாம் இலங்கையில் ஒட்டியிருக்காங்க. இலங்கையில் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்கிறது உண்மைதான், நான் இல்லைங்களே. பட் ஆனால் இவங்க அவருடைய போட்டோவை மட்டும் ஒட்டி இந்த மாதிரி வந்து இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு போட்டிருந்தா பரவாயில்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கட்சி வந்து இங்கே இலங்கையில் ஆரம்பித்த மாதிரி இலங்கையில் வந்து எலெக்ஷனில் நிற்கிற மாதிரிலாம் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதனால் காண்டான இலங்கை அரசாங்கம் நான் முன்னாடியே ஒரு வீட்டில் வீடியோ வீடியோவில் சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய போஸ்டர்ஸு கொடியெல்லாம் எல்லாத்தையுமே வந்து அகற்றிட்டாங்க. இப்போ அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இலங்கை அதிபர் லட்சத்தீவுக்கு வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. இதை வந்து தவறான பிம்பத்தில் பொய்யான கருத்துக்களை வந்து முன் வச்சு பேசிட்டு இருக்காங்க இந்த டிவிகே தொண்டர்கள்.
சரி மக்களே, இந்த டிவிகே தொண்டர்கள் இப்படி பொய்யான செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.